Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவி பிரபலத்துக்கு ரீசெண்டாக குழந்தை பிறந்திருக்கு. அதை பற்றி அவரே அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே எமோஷ்னலான ஒரு வீடியோவோட அந்த ஒரு பதிவு வந்து சொல்லியிருக்காரு. அவங்களோட மனைவியை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க அவங்க மனைவியை வந்து டெலிவரிக்காக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறது, அங்கே வந்து அவங்க படுற அந்த வேதனையெல்லாம் அந்த வலியில் அங்கேயும் இங்கேயும் இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவோட எண்டில் வந்து குழந்தை பிறந்து அந்த குழந்தையோட கையை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்க மாதிரி அந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆயிருந்துச்சு. பிரின்சஸ் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஃபர்மேஷனை ஒரு கேப்ஷனாகவும் கொடுத்துருந்தாரு கார்த்திக் அவர் கார்த்தி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ரொம்பவே எமோஷ்னலான ஒரு வீடியோ. பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு சந்தோஷம் கார்த்தியோட ஃபேஸில் அவங்களோட மகளை கையில் வாங்கிட்டு ரொம்ப அழகாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருந்துச்சு அந்த ஒரு தருணம் பார்க்குறதுக்கு. அவங்களோட ஃபேமிலி, அவங்க அம்மாவும் அவ்வளோ எமோஷ்னல் ஆகி அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த வீடியோவே. அதே மாதிரி காயத்ரி அவங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பி. ரெண்டு பேரும் சேர்ந்து லாஸ்ட்டாக ஒரு பிக்குமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. காயத்ரி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நிறைய சின்னத்திரை பிரபலங்களுக்கும் வெளித்திரை பிரபலங்களுக்கும் மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக தான் அவங்களோட வளைகாப்புமே ரொம்பவே சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. இப்போது குழந்தை வந்து பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்குமே, எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.